ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது தீபாவளி பண்டிகை வருது, அடுத்ததாக கந்த சஷ்டி எல்லாம் வருது. ஸோ அப்போ நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி இருக்கணும், கிரக விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கணும், நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் வழிபாடு பண்ணுறதா எப்படி வழிபாடு பண்ணணும், ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத மனதிலும் பல குழப்பங்கள் இருக்கும், கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், கடன் பிரச்சனை, குடும்ப தகராறு, வியாபார இழப்பு, தாமதம், காதல் தூரம், உடல் சோர்வு, பல திசைகளிலிருந்து பல சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டுமல்லாது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய கண்ணு, குலதெய்வ அருளின்மை போன்ற காரணங்களால் மன அமைதி குலையும். அதான் குலதெய்வ அருளின்மை அப்படின்னு என்ன, குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கிறது, அது முக்கியமாக இருக்கணும். அதே போல் பணியிடத்தில் புரிதல், பிழைகள் புரிதல், ஏதாவது ஒரு பணியிடத்தில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிடறோம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சொத்து விஷயங்களில் தாமதம், சட்ட வழக்கில் சிக்கல்கள், குடும்ப உறவில் தடை போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாரும் நிதானமாக பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடியோ கால், ஒரு நார்மல் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் நெருங்கும் காலமாக கூட சில பேருக்கு இருக்கும். பணியில் சில பேருக்கு உயர்வும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, மாணவர்களுக்கு கவனம் திரும்பும் நேரம், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். திங்கக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை நாட்களுக்கெல்லாம் கூட குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும். ஸோ எந்த சுவாமிக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகலாம். அடுத்ததாக மேஷ ராசி முதல் மீன ராசி ராசி வரையிலான ஒவ்வொரு ராசிக்குண்டான பரிகாரம் நம்ம என்ன செய்யணும். கந்த சஷ்டி வருது, விரதம் இருக்கிறது, அமாவாசைக்கு நம்ம படையல் போடுறது, முன்னோர்களுக்கு எப்படி நம்ம செய்யணும், எல்லா விஷயங்களும் நம்ம இப்போ இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்க. மீனராசி நேயர்களை, மீனராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது தனித்தத்துவமான சக்தி வாய்ந்த நபர் நீங்கள் மீனராசி பொறுத்த அளவுக்கு. ஓம் நம சிவாய. அதாவது சில விஷயங்கள், தவறான தகவல்கள், நண்பர்களால் ஏமாற்றம், பழைய உறவுகள் அப்படின்னு சொல்லும்பொழுது சில சில ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம், ரிலேஷனாக இருக்கிறவங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டு.
ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மீனராசி பொறுத்தளவுக்கு இருக்குது. பணியில் புதிய வாய்ப்பு, மேலதிகாரிகள் பாராட்டு, புதிய ஒப்பந்தங்கள், பழைய கடன் திரும்ப வருதல், குடும்ப உறவு வலுப்படுதல், மாமியாருடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். தப்பாக நினச்சிக்காதீங்க. அண்டர்ஸ்டாண்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது மாதிரி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நீங்கள் உடனே டக்குனு தவறான ஒரு புரிதலுக்கு போயிடாதீங்க. ஏன்னா சொத்து சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி, கான்சன்ட்ரேஷன் எல்லாமே நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். இரண்டாவது திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நல்ல முன்னேற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மீனராசி பொறுத்தளவுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி கொஞ்சம் சோர்ந்து தான் போயிருக்கீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி மீண்டும் உங்களுடைய சோதிக்கிறது அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. உங்களோட சோதனை அப்படிங்கிறது சோதனை காலம் சாதனை காலமாக மாற வேண்டும். பண விஷயங்கள் என்ன நிறைய நிறைய காரிய தடங்கல்கள் நிறைய இருந்துகிட்டே இருக்கும். காரிய தடை இருந்துகிட்டே தான் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி ஓரளவுக்கு சமாளிச்சிடும். ரேவதி நட்சத்திரம் மீன, இதில் உத்திரட்டாதி நட்சத்திரம் கொஞ்சம் மன கஷ்டங்கள்லாம் இருக்கு, சரியாயிடும். சில நேரங்களில் செலவு அதிகம், கடன் அழுத்தம் உண்டு. அதனால் வாரம் முடிவில் நிதிநிலை மேம்படும், புதிய வரவு வாய்ப்புகள் உண்டு. காதல் வாழ்க்கையில் கூட சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும், எல்லாம் சரியாயிடும். ஸோ கவலைப்படாதீங்க. புதிய வழக்கு, சொத்து, சரியா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல் மாணவர்கள் திறமையுடன் படிக்க வேண்டும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள். மீனராசி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜலராசி ஓடிண்டே இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்க வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். சில பேர் வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு வேலை மாற்றம் வருவதற்கான சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு வெளிநாட்டில் கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். இதனால் கொஞ்சம் சமரசம் பிரச்சனைகள் இதெல்லாம் கொஞ்சம் பேசி தீர்க்க வேண்டிய சில சூழ்நிலைகள்லாம் வரும். ஸோ கவனமாக இருங்க. உங்களுக்கு என்றைக்குமே ஒரு அதிர்ஷ்ட தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு நிறைய பண்ணுங்க. மீனராசி பொறுத்தளவுக்கு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுங்க. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்து தட்சிணாமூர்த்தி மாசிரை தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறைய பண்ணுங்க. கூடியமான வரையில யார் விஷயத்திலும் தலையிடாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருங்க. ஏன்னா நீங்க அந்த மாதிரி இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஓரளவுக்காவது கொஞ்சமாவது இதாக இருக்கும். ஏன்னா சில பேர் வந்து மீனராசிக்காரர்களை சில பேர் பயன்படுத்தி விட்டு தூக்கி எறிந்து விடுகிறார்கள். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் எடுத்துட்டா ஓரளவுக்கு கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வேலையில் சிறப்பாக இருக்கும். தொழில் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை புரிதல் இருக்கும். சொந்த தொழில் சிறப்பாக இருக்கும். ஷேர் மார்க்கெட் சிறப்பாக இருக்கும். அனுபவம் இருந்தால் லவ் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். டிவோர்ஸ் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது வழக்குகள் தாமதிக்கும். லவ் மேரேஜ் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் பச்சை கொடி காமிச்சிருவாங்க. விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசாங்க வேலையில் இருப்பவர்களுக்கு சுபமாக இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துட்டா நல்ல ஒரு சந்தோஷகரமான வாரமாக இருக்கும். மீனராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஸ்னால சில பிரச்சனைகள் வரும். சொந்தக்காரர்கள், தூரத்து உறவால் சில பிரச்சனைகள் வரும். கோர்ட்டு கேஸு, பூர்வீக சொத்துக்கள் சம்பந்த சம்பந்தமான சில பிரச்சனைகள், சில விஷயங்கள்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ சில விஷயத்தில் கவனமாக இருப்பது மீனராசிக்கு சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். என்றைக்குமே மீனராசி அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு விஷயமும் சொல்கிறோம். உங்களுக்கு செலவுகள் அபரிமிதமாக இருக்கும். செலவு கட்டுக்குள்ளேயே இருக்காது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ குரு சில விஷயங்களுக்கு குருனால சில நல்ல மாற்றங்கள், நிறைய நற்செய்திகள், நல்ல விஷயங்கள் எல்லாமே வரும். ஸோ அது உங்களுக்கு யோகமாக இருக்கும். அம்மாவுடைய சப்போர்ட்ஸ் நிறையா இருக்கும். அப்பாவுடைய சப்போர்ட்ஸ் உங்களாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால தகப்பனாருக்கு ரத்த கொதிப்பு, ரத்த சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்கும். உடல்நிலை, தகப்பனார் உடல்நிலை சம்பந்தப்பட்டது கவனமாக பற்றுக்கொள்ள வேண்டும். கூடியமான வரைக்கும் கோவிலுக்கு போகிறது, கருமாரியம்மன் கோவில், கங்கையம்மன் கோவில், பெரியபாளையத்தம்மன் கோவில் மாதிரி அம்மன் தெய்வங்கள் நிறைய வழிபாடு பண்ண பண்ண உங்கள் ஜாதகம் சிறப்பாக அமையும். நடிகர் நடிகைகளுக்கெல்லாம் சில சிறப்பாக வெளிநாடு போகக்கூடியது, நிறைய வாய்ப்புகள், நிறைய சிறிய விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய யோகங்கள், அமைப்புகள்லாம் நல்லா சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கெட்ட பேர் நிறைய வரும். ஸோ கவனத்தோட ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போங்க, வாழ்க்கையில் நல்லா இருக்கும். இந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொன்னால் பாசிட்டிவான விஷயங்களை நிறையா திங்க் பண்ணுங்கள். பாசிட்டிவான விஷயங்களை நெகட்டிவ்க்கு நெகட்டிவ் திங்கிங்னஸ்க்கு இடம் கொடுக்காதீங்க. அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். குடும்பத்திலையும் சரி, வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கும் சரி, ஓரளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கா. யாரையும் நம்பாதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை, எந்த வேலையாக இருந்தாலும் நீங்களே போய் செய்யுங்க. ஒருத்தங்கிட்ட நம்பி ஒப்படைச்சிங்கன்னா அந்த வேலையை அவன் நாலு வேலையை ஆக்கிட்டு வந்துடுவான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வேலையை நாலு வேலையை ஆக்கிட்டு வந்துடுவான். நீங்கள் ஒரு வேலையை தான் நீங்கள் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு வேலையை அவன் நாலு வேலையை ஆக்கி கொடுத்துருவான் உங்களுக்கு. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? நம்மளே போயிட்டு இருந்தால் கூட ஒரு வேலையோட முடிஞ்சிருக்கும், இவனுக்கிட்ட நம்பி கொடுத்ததுக்கு கடைசியில் நம்மளை இந்த மாதிரி பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் வரும். அதனால் மீனராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. சொல்லுவோம். வாழ்க வளமுடன்.